ஹாய்மா, வணக்கம். இது நான் பயிற்சி நாலு, ஓகேங்களா? இது போன கிளாஸோட கண்டினியூட்டி, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போன கிளாஸில் பேப்பரில் நம்ம கர்வ்ஸ் வரைஞ்சி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதே தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா இப்போ நூல் போட்டுறோம். நூல் போட்டு நூலை வந்து கோர்க்கிற மெத்தேடு வந்து ஒவ்வொரு மிஷினில் ஒவ்வொரு மாதிரி, ஓகேங்களா? நூலை கோர்த்ததுக்கப்புறம் கீழே பாபின் கேஸ் போட்டுறோம். முதல்ல வந்து உங்ககிட்ட இருக்கிற வேஸ்ட் கிளாத்து, ஓகேங்களா? உங்கள் வீட்டில் இருக்கிற வேஸ்ட் கிளாத்து, அதுக்காக எந்த கிளாத்தில் வேணால் தைக்கலாங்கிறது இல்லை. நீங்கள் வந்து லைனிங் கிளாத்து, நீங்கள் டெய்லர் கடையில் போய் வீட்டில் இருக்கிறீங்க, எங்கிட்ட வேஸ்ட் கிளாத் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு டெய்லர் கடையில் போய் வேஸ்ட் துணி கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டால் அவங்க லைனிங் துணி வெட்டின வேஸ்ட் கிளாத்தெல்லாம் நிறைய கொடுப்பாங்க, ஓகேங்களா? அப்படி இல்லை, நான் அப்படியெல்லாம் கேட்க மாட்டேன், எங்கள் வீட்டு பக்கத்தில் டெய்லர் கடை இல்லை அப்படின்னா நீங்கள் போய் ஒரு மீட்ரு ஒரு டார்க் கலர் ஒன்று வாங்கிட்டு வந்துக்குங்க. வாங்கிட்டு வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி நான் சொல்லி கொடுக்குற மெத்தேடில் நீங்கள் தைச்சு ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தையலில் வந்து என்னென்ன வகை இருக்குது, எப்படி நீங்கள் தைக்கணும், எப்படி மெத்தேடில் தைக்கணுங்கிறதெல்லாம் இப்போ சொல்லிக் கொடுக்குறோம், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சவங்களுக்குமே இப்போ சொல்கிறேன், பிகினர்ஸ்க்கு மட்டும் இல்லை, டெய்லரிங் வீட்டில் உட்காந்து தைக்கிற சும்மா எந்த ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறேன்னா நீங்கள் தையலை வந்து எந்த மெத்தேட்லாம் வச்சுக்கணுங்கிற சொல்லிடுறேன், ஓகேங்களா? முதல்ல இந்த இடத்துல தையலை அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க தெரியுங்களா? அந்த அட்ஜஸ்ட் பண்ணுற இடம் எப்படி இருக்குன்னா ஜீரோலேருந்து இப்போ ஜீரோலேருந்து ஆரம்பிச்சு அஞ்சு வரைக்கும் இருக்குங்க. இப்போ ஜீரோலேருந்து ஆரம்பிச்சு அப்படியே வந்து இங்கே அஞ்சு வரைக்கும் இருக்கும் பாருங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டில் வைக்கக்கூடாது. ரெண்டில் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப பொடி தையலாக வரும். ரெண்டில் வச்சா ரெண்டில் வைக்கக்கூடாதுமா. இப்போ ரெண்டில் வைக்காம நீங்கள் மூணில் வைக்கணும். இந்த தையல் வந்து நேராக இந்த புள்ளிக்கு நேராக மூணு இருக்கிற மாதிரி வைக்கணும். இப்போ மூணில் இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா இப்போ நான் தைக்கிற தையல் வரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து மூணில் பாயிண்ட் வந்து மூணாம் நம்பர், மூணாம் நம்பரில் வச்சு நீங்கள் தைக்க தைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்போ தைக்கிற பாருங்க, இந்த தையல் வரும். இந்த தையல் பாருங்க, அதாவது ரொம்ப பொடி தையலும் இல்லாமல் ரொம்ப பெரிய தையலும் இல்லாமல் மீடியமாக இருக்கும் பாருங்க. இந்த தையல் வந்து உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கொடுக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஏதாவது தப்பாக தைச்சிட்டாலும் ஈஸியாக பிரிச்சிடலாம். அதே சமயத்தில் இந்த தையல் வந்து இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த தையல் போட்டதுக்கப்புறம் இப்படி நீங்கள் விரித்து பார்த்தா ரொம்ப விரித்தாலுமே இந்த தையல் வந்து ஓட்டையெல்லாம் தெரியாது, ஓகேங்களா? இந்த தையல் தான் நான் எல்லாத்துக்குமே வந்து தைக்கிற தையல் வந்து இந்த தையல் தான். அதே மாதிரி தைக்கிற போது நீங்கள் பேக்கில் கையோட பின்னாடி பக்கம் இழுத்து பிடிச்சிட்டு தைக்கிற மெத்தேடு பழகிக்கிங்க ஆரம்பத்துலேருந்தே, ஓகேங்களா? இப்போ நான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் தையல் வந்து என்ன வைக்கிறேன்னா மூணுக்கும் நாலுக்கும் நடுவில் ஒரு தையல் வைக்கிற பாருங்க. மூணுக்கும் நாலுக்கு ஒரு நடுவில் தையல். இந்த தையல் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஓட்டு தையலும்பாங்கம்மா, ஓகேங்களா? இந்த தையல் பாருங்க, இது பாருங்க எவ்வளோ லாங்காக இருக்குது இந்த தையல், நல்லா லாங்காக இருக்குது. இன்னிமே இது வந்து சேலை ஓரம் அடிக்கிறதுக்கெல்லாம் இந்த தையல் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த தையல் அதாவது மூணுக்கு நாலுக்கு நடுவில் இருக்கிற தையல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலுக்கு வந்து தையலை மாத்துறேன் நான். நாலு நாலாம் நம்பருக்கு வந்து தையலை மாற்றினோம்னா இந்த தையல் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய தையலாக இருக்கு பாருங்க. இந்த தையல் இந்த மூணு தையலுக்கு உள்ள வித்தியாசம் பாருங்க. இது வந்து மீடியமு, அதை விட கொஞ்சம் பரவாயில்ல. இது ரொம்பவே பெருசு பெருசு. இதுதான் ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு, இது ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தையலுமே இந்த தையல். அதாவது நாலாம் நம்பர் வந்து ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு, நாலுக்கு மூணுக்கு நடுவில் இருக்கிறது மீடியமாக தைக்கிறதுக்கு. ஓகேங்களா? இந்த பொடி தையல், அதாவது மூணாம் நம்பர் தையல் வந்து நீங்கள் வந்து உங்களோட ப்ளவுஸு, சுடிதாரு எல்லாத்துக்குமே தைக்கக்கூடிய தையல். ஓகேங்களா? அப்புறம் இப்போ வந்து உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து இது இல்லை, இந்த சின்ன மிஷின் தான் வச்சிருக்கிறேன், எனக்கு வந்து பெரிய மிஷின் இல்லை. ஏன்னா பெரிய மிஷினில் எல்லாம் சைடில் வந்து ஒரு ரிவர் மாதிரி வச்சுருப்பாங்க. அதை அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் ஃப்ரண்ட் பேக் வந்து டாட் அடிச்சு கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தையல் தைக்கிறோம், ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம், ஒரு சுடி, எந்த ஒரு விஷயம் தைக்கிற போதுமே ஆரம்பிக்கிற போது ஒரு டாட் அடிக்கணும், முடிக்கிற போது ஒரு டாட் அடிக்கணும். இந்த இடத்துல வந்து நம்ம பிரிக்கவே கூடாதுங்கிற இடத்துல டாட் அடிக்கணும். டாட்டுங்கிறது ஒரு தையலுக்கு மேலே ஒரு மூணு தையல் போயிருக்கிறது பேர் தான் டாட். ஓகேங்களா? அது வந்து எங்க மிஷின், இந்த மிஷினு இதை விட கொஞ்சம் அடுத்த முன்னாடி இருக்கிற மிஷினு, இந்த ரெண்டுமே அவங்களே நாபு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை பிடிச்சி அமுத்துனா அது லைட்டாக முன்ன பின்ன போய் அது அடிச்சு கொடுத்துரும். சின்ன மிஷின் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த நாப் இருக்காது. அப்போ என்ன பண்ணணும் நீங்கன்னா, நீங்கள் தான் அது கை வச்சு அடிச்சுக்கணும். அதாவது இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, லெக், அந்த லெக்கு மூமெண்ட்டை லைட்டாக ப்ரெஷர் பண்ணி லைட்டாக முன்ன பின்ன கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு வரணும். அது வந்து நான் இதில் அடித்து ப்ராக்டிஸ் பண்ணல, அடித்து பார்க்குற பார்க்கலாம். ஆனால் இதில் அடிக்க முடியுமான்னு தெரியல எனக்கு. இப்போ பாருங்க, இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிற போது என்ன பண்ணணும், இப்படி கையை கரெக்டாக வச்சுக்கோங்க. பொசிஷன் வச்சதுக்கப்புறம் இந்த லெக், அதாவது என்றதில் இது இருக்குது, உங்களுக்கு வந்து சில்வரில் இப்படி லைட்டாக இப்படி துடுப்பு மாதிரி தூக்குன மாதிரி இருக்கும். அந்த இடத்த என்ன பண்ணி கையை இப்படி ப்ரெஷர் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு அந்த இடத்த லைட்டாக இப்படி லைட்டாக தைக்கணும். இப்படி தைச்சிட்டு வரணும். தெக்க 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 லைட்டாக இப்படி தூக்கி விட்டு இப்படி முன்ன பின்ன கொண்டு போகணும். இது இப்போ பாருங்க, நான் இதை அடிச்சிருக்கிறேன் பாருங்க. இந்த தையல் பக்கத்தில் டாட் அடிச்சிருக்கிறேன் பாருங்க. ஃபினிஷிங் எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து இங்கே ஆரம்பிக்கிற போது இங்கே அடிக்கணும், முடிக்கிற போது அடிக்கணும். இப்போ தையல் நீங்கள் இங்கே எல்லாம் பிரிஞ்சாலும் கூட இந்த ரெண்டையும் பிரிக்கவே முடியாது.
இது வந்து ஒரு துணியை பிரியாமல் இருக்கிறதுக்கு. இப்போ ப்ளவுஸில் கீழ் பக்கமாக மூணு தையல் போடுவோம், அங்கே அடிப்போம். கையில் கீழ் பக்கமாக போடுவோம், கழுத்தில் போடுவோம், எல்லா இடங்கள்ல சுடிதார் எங்கேனாலும். இப்போ ஒரு லுங்கியே ஒரு மூ மூட்டைன்னு வச்சுக்கல, லுங்கியை ஓரம் அடிக்கிறீங்கன்னா அந்த லுங்கியை அடிக்கிறதுக்கு கூட மேலே அடிப்பீங்க, கீழே அடித்து முடிப்பீங்க. அப்போ தான் அந்த லுங்கி கிளியாது. நீங்கள் அப்படி அடிக்காமல் ரன்னிங்லேயே அப்படியே போயிட்டு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வீட்டுக்கு போய் ஒரு நாலு தடவை போட்டு மூணு தடவை தண்ணியில் போட்டோன்னா அது பிரிஞ்சு வந்துடும். எனத்தை நீ அடித்து கொடுத்துன்னு தூக்கி வீசிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆரம்பிக்கிற போது தொடங்கணும். அதே மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் இதை அடித்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஒரு வேஸ்ட் துணியில் இதை அடித்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி தைக்க இதை ஃபுல்லாக நீங்கள் நேராக அடித்து ப்ராக்டிஸ் பண்ணணும். பண்ணினதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட் லெவல் போகணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா என்னென்ன தையலுக்குன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? தையலுங்கிறது எல்லாம் ஒரே தூ நேராக கோடு போடுறது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அது எந்தெந்த மெத்தேடு தைக்கணுங்கிற சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா முதல் தையல் பார்த்தீங்கன்னா நாம் என்ன பண்ணணும், நேராக தைக்கிறது ஒரு தையல். ஓகேங்களா? இப்படி நேராக தைக்கிறீங்க, ஒரு தையல் போட்டுறீங்க. இந்த நேர் தையல் நேராக வந்துடுது, அதாவது நேராக வந்துடுது. ஓகேங்களா? நேராக போட்டுறீங்க, முடிஞ்சுது. இதே தையலை நம்ம வந்து என்ன பண்ணணும், அதாவது கழுத்து கழுத்து கை சுடிதாரோட நெக் பேட்டர்ன்ல எப்படி தைப்பீங்க, அது ரெண்டு அடி அடிச்சிருப்பாங்க பாருங்க. ரெண்டு அடி ரெட்ரோல் அடி, அதாவது ரெட்ரோல் நோட் இருக்குதுங்களா, அந்த ரெட்ரோல் நோட் மாதிரியே ரெண்டு அடி தண்டவாளம் மாதிரி ஒரே மாதிரி போயிருக்கும் தையல். அது பேர் ரெட்ரோல் அடின்னு பேர் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த தையலை எப்படி தைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ பாருங்க, இங்கே வாங்க க்ளோஸ்அப்பில். அதாவது இந்த லெக்கு வந்து ரெண்டாக இருக்கும், இந்த லெக்கு சிங்கிள் இப்படி டபுளாக இருக்கும். இந்த லெக்கோட ஒரு பகுதியை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நேர் தையலை போட்டுறீங்க. போட்டதுக்கப்புறம் இந்த தையலுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து லெக்கு வைக்கிறீங்க. இப்படி இந்த லெக்குக்கு பக்கத்தில் இந்த தையல் இருக்குது. வச்சதுக்கப்புறம் இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டு எதை பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா நாம் இந்த இடத்தையும் பார்த்துக்கணும், இந்த ஊசி நூலு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். இங்கே பாருங்க, இதுதான் ரெட்ரோல் அடி. இந்த அடி அடித்தாதான் நீங்கள் ஒரு டெய்லர்னு சொல்லுவாங்க உங்களை. பாருங்க எப்படி அடிச்சிருக்கிறேன்னு, ஒரே நேர்கோட்டில் எப்படி அடித்து வச்சுருக்குறோம். இந்த மாதிரி தைக்கணும். ஓகேங்களா? இது நான் பெரிய தையல் வச்சுருக்கிறேன், மூணில் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நேராக இது பேர் ரெட்டுள் அடி. ஓகேங்களா? ரெட்டுள் அடி அடிச்சிடணும். அதே சமயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு அடி சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் ஒரு கழுத்து பேட்டர்ன் தைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கழுத்து பேட்டர்ன் தைக்கிறீங்க. இங்கே பாருங்கள், இப்போ சைடில் இப்போ இது ரெண்டு வெட்டு பகுதி, ரெண்டு வெட்டு பகுதிக்குங்களா, இந்த பகுதியை தைக்கிறீங்க, தைச்சிட்றீங்க. ஓகேங்களா? தைச்சிட்டிங்க. இப்போது இந்த பகுதி தைச்சதுக்கப்புறம் இது வந்து கழுத்து பேட்டர்ன், சும்மா காட்டுற காட்டுறேன் தைச்சிட்றீங்க. தைச்சதுக்கப்புறமா இப்படி திருப்பி வச்சு இப்படி இப்படி மடித்து இந்த எட்ஜில் ஒரு அடி போடுறீங்க. இந்த எட்ஜில் ஒரு அடி போடுறீங்க பாருங்க, எட்ஜில் ஒரு அடி போட்டிருக்கிறேன். இந்த தையல் வந்து அதாவது மடக்கு தையல், மடக்கி வச்சு தைக்கிற தையல், இது மடக்கு தையல். ஓகேங்களா? இந்த மடக்கு தையல் போட்டதுக்கு அப்புறமா அது பக்கத்துலேயே இன்னொரு அடி அடிச்சிங்கன்னா இதுதான் ரெட்ரூல் தையல். இந்த மடக்கு தையலில் ரெண்டு இருக்குதுமா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெட்ரூல் அடி கழுத்து பகுதி அடிச்சிருக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த மடக்கு தையல் வந்து ஒரு அடி அடிச்சிட்டிங்க, துணியை திருப்பி வச்சு ஒரு அடி அடிச்சிருக்கிறீங்க இந்த தையல். இன்னொரு தையல், அதாவது இது பார்த்தீங்கன்னா நங்கூர மாதிரி நிற்குமா. இப்போ ஒரு தையல் போட்டுறீங்க, ஒரு துணி கிழிஞ்சிருக்குது, அந்த துணி கிழிஞ்ச துணி தைச்சிட்றீங்க. தைச்சதுக்கு அப்புறமா இப்படி விரித்து வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, விரித்து வச்சதுக்கப்புறம் இந்த மேலே ஒரு துணிக்கு மேலே இது போடுறீங்கல்ல, இது வந்து நங்கூர மாதிரி இருக்கிற நங்கூர தையல். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா இந்த துணி துணி வேணால் கிழியும் போது இந்த தையல் பிரியவே பிரியாது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கிறேன், நேர் தையல் போட்டு உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துட்டேன். ஓகேங்களா? நேர் தையல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க, ரெட்ரூல் தையலையும் ப்ராக்டிஸ் பண்ணிடுறீங்க. ரெட்ரூல் தையல் ப்ராக்டிஸ் பண்ணோன்னே அந்த துணியை அடித்ததுக்கப்புறம் ரெண்டாக மடக்கி வச்சு மடக்கு தையல் போடுறீங்க. அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு தையல் போட்டால் ரெட்ரூல் தையல். ஓகேங்களா? இது நங்கூர தையல். நங்கூர தையலை வந்து ஒரு துணி போட்டுட்டு அதை திருப்பி வச்சு இப்படி விரித்து வச்சு போட்டால் இது நங்கூர தையல். ஓகேங்களா? இந்த மாதிரி தையலோட வேரியேஷனை பார்த்துக்குங்க. இது பார்த்துட்டிங்கன்னா இந்த தையலுக்கு தான் வந்து நம்ம ப்ளவுஸுக்கு வரும். ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு தையல் வரும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு காட்டுறேன் எத்தனை தையல் போட்டிருக்கிறேன்னு பாருங்க. ஸ்ட்ரெயிட் தையல் நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஸ்ட்ரெயிட் தையலை ப்ளவுஸோட உள் பக்கமாக போட்டிருக்கிறேன், அரை அரை இன்ச்சு கேப்பில். ஓகேங்களா? இது போட்டதுக்கப்புறம் கையில் பாருங்க, இந்த கையில் ரெட்ரூல் தையல் போட்டிருக்கிறேன். அதாவது இது வந்து மடக்கு தையல் இங்கே போட்டிருக்கிறேன். இந்த எட்ஜில் வந்து ஒரு தையலை போட்டுட்டு திருப்பி வச்சு மடக்கி ஒரு மடக்கு தையல் போட்டு அது பக்கத்தில் ரெட்ரூல் தையல் போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? கழுத்தில் பாருங்க, கழுத்தில் ஃபுல்லாக மடக்கு தையல் ரெட்ரூல் தையல் தான் போட்டிருப்பேன். உள் பக்கமாக காட்டுற மாதிரி போட்டிருக்கிறேங்களா? இது போட்டதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸோட பட்டிக்கு பார்த்தீங்கன்னா நங்கூர தையல் போட்டிருப்பேன். அதாவது ஒரு துணியை வந்து தைச்சதுக்கு அப்புறமா விரித்து வச்சு போடுற பேர் நல் நங்கூர தையல். இந்த பட்டி கட்டை தையல் எப்பவுமே பிரியக்கூடாது, துணி கிளியக்கூடாதுங்கிறதுக்காக இந்த நங்கூர தையல் போடுது. மொத்தம் எத்தனை தையல் வகைன்னு பார்த்துக்குங்க. ஸ்ட்ரெயிட் தையல், ரெட்ரூல் தையல், மடக்கு தையல், நங்கூர தையல். இந்த நாலு தையல் வந்து ஒரு ப்ளவுஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தையல் வகைகளெல்லாம் பார்த்துக்குங்க. இந்த தையலை நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் என்ன பண்ணுறோம், ஒரு கர்ச்சீப் எப்படி கட் பண்ணுறது, அந்த கர்ச்சீப் எப்படி அடிக்கிறது, ஏங்க எனக்கு இதுவும் கூட தைக்க தெரியாதுங்களா, கர்ச்சிப்பெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. அப்படி கிடையாதுமா. ஒரு அ படித்தா மட்டும்தான் ஒரு நல்ல பேராகிராஃப் படிக்க முடியும், ஒரு படிப்பில் முன்னேற்றம் வரும். நம்ம வந்து ஏபிசிடி படிக்க மாட்டேன், அ படிக்க மாட்டேன்னா எதுவுமே படிக்க முடியாது. அதனால இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை கல்வி, ஓகேங்களா? இந்த அடிப்படை கல்வி படிச்சதுக்கு அப்புறமா கர்ச்சிப்பும் அடிக்க அடிப்படை கல்வி தான், ஓகேங்களா? அதான் சொல்லுவாங்களே L K G, pre K G, first standard, second standard, third, fourth அப்படி வர்றது. அது மாதிரி இப்போ நீங்கள் படிச்சிருக்கிறது முதல்ல படிச்சு நேற்று முந்தா நேற்று படிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளே கிளாஸ் மாதிரி கிளாஸில் உட்கார்ந்து பழகிறது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதை படிச்சு எல்கேஜி படிப்பு, ஓகேங்களா?
எல்லாருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிப்புங்கிறது கர்ச்சிப்பு, கர்ச்சிப் தைக்கிறது, பில்லோ கவரு, அப்புறம் கவுனுக்கெல்லாம் வரும்போது தேர்டு ஃபோர்த்து அப்படி வந்துடுறீங்க. நீங்களும் படித்து அப்படியே மேலே மேலே வர்றீங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கர்ச்சீப் எப்படி கட் பண்ணணும், அந்த கர்ச்சீப் எப்படி ஃபினிஷிங் அடிக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கர்ச்சீப்பில் நீங்கள் ரெட்ரூல் தையல் ஃபினிஷிங்காக பண்ணுனாதான் நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து சுடிதாரு இல்லை கவுனு எது தைக்கிறதுனால அதனால் அழகாக தைக்க முடியும், ஓகேங்களா? இப்போ நான் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.